ஹாய் எல்லாரும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கேரளாவில் kochi கொச்சின்ற இடத்துல அங்கே ஃபோர்ட் கொச்சின்ற ஒரு இடம் இருக்குது. ஃபோர்ட் கொச்சின்ற இப்போ எங்கே எங்களுடைய காலியில் கோட்டை இருக்கிற மாதிரி, யாழ்ப்பாணத்தில் கோட்டை இருக்கிற மாதிரி இங்கே ஒரு கோட்டை இருக்குது. இந்த போர்த்துகேயர் உள்ள அந்த காலத்தான். அப்போ அந்த இடத்துக்கு பக்கத்தில் சைனீஸ் ஃபிஷிங் நெட்ஸ் என்று, அதாவது இங்கே ஃபோர்ட் கொச்சின்னு தேடி பார்த்தீங்கன்னா, இல்லாட்டி kochi சைனீஸ் ஃபிஷிங் நெட்னு தேடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு ஃபே ஃபேமஸான இடம் இங்கே. அப்போ இது இதில் என்ன இருக்குது என்று பார்க்குறது தான் வந்தனாங்க. இது ஒரு பெரிய இடம். அதோட இப்போ என்னன்னு சொல்றது, ஒரு பீச் சைடு. இது இருக்கிற இடத்த நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி கடல், ஆறு, ஏரி, அது அப்படித்தான் இருக்கும் இந்த இடம் முழுக்கவே. அதாவது கேரளாவே ஃபுல்லாக அந்த கரையோர பிரதேசம்ன்றதால அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து இந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட்ன்றது ஒரு ஃபேமஸ். ஏன்னா அது வந்து அந்த காலத்தில் இப்போ ஒரு சைனீஸ் எக்ஸ்ப்ளோரர் ஒரு ஆள் ஜெங் ஹி என்ற ஒரு ஆளை இங்கே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது. இப்போ இதில் நான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அந்த முக்கோண வடிவத்தில் கொஞ்சம் தெரியும் அந்த பெரிய இதாக. இப்போ அதுதான் அந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட். இப்போ நாங்கள் போய் அது அது ஏன் நீங்கள் ஃபேமஸாக இருக்குது என்றதை நாங்கள் இப்போ வ வந்து நீங்கள் அனுபவிச்சு பார்க்க போகிறோம். இப்போ ஏன் அப்படி இருக்குது, அது என்ன, அது அந்த வித்தியாசமான ஒரு தன்மைக்காண்டியே அது இங்கே நிறைய அந்த செட் ஃபுல் அந்த இடம் ஃபுல்லாக கணக்கு அப்படி பறந்து விரிஞ்சிருக்கிறதால பெருசாக அட்ராக்ட் பண்ண டூரிஸ்ட். இப்போ நீங்கள் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சியில் இந்த இடமும் கட்டாயம் முக்கியமான ஒரு இடமா இருக்கும். வந்த உடனே பார்த்தோம் அந்த ஃப்ரிட்ஜில் ஒட்டி வைக்கிற அந்த மெமரிஸு க கலெக்ட் பண்ணக்கூடிய ஸ்டிக்கர் எல்லாம் இருந்தால் வரையக்குள்ளே வாப்பா வந்துட்டு நாங்கள் ஒழிக்கிட்டோம். இதில் நீங்கள் பார்க்குறது அந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட் அந்த பெரிய செட்டப்பாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் தூரத்தில் அங்கால தெரிகிறது வந்து ஹார்பர் மாதிரி. இதில் நாங்கள் போகிற வழி முழுக்க வித்தியாசம் வித்தியாசமான கடைகள், அதாவது இப்போ அந்த ஸ்டிக்கர் கடை இருந்தது தானே, அதே மாதிரி சின்ன பர்ஸ் விற்கிற கடை, இந்த மரத்தில் செஞ்ச சின்ன சின்ன சாமான் விற்கிற கடை. அதோட இதில் நீங்கள் இப்போ பார்க்குறது அந்த பழைய காலத்து நங்கூரம் இருக்குது. அதில் இதில் இங்கால கண்ணாடி கடைகள் அப்படி இப்படின்ட்டு அந்த சாப்பாடு அது இதுன்னு ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே கடை தான். சரியான க்ரௌடாகவும் இருந்தது. நாங்கள் போனதே ஒரு மத்தியானம் பதினொன்றரை அந்த மாதிரி தான் இருக்கும், பதினோரு பதினொ பதினோரு மணி பதினொன்றரை அப்படி. ஆனால் அப்பயும் நல்ல க்ரௌடாக தான் இருந்தது இந்த ஏரியா.
ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
கொளுத்தி தான் ஓடும் என்ன கிடு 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 கிடு.
ஓ, முந்தி ஒண்ணு கற்பூரம் போட்டு விட்டா ஓடும்.
ஆ சொல்லு.
கற்பூரம் போட்டு விட்டா ஓடும். இது இது ஞாபகம் இருக்கா? போல்ஸ் தோக்கு, போல்ஸ் தோக்குல அந்த வெடி துவக்கு நினைக்கிறேன்.
இப்போ நான் கனகாலத்துக்கு பிறகு இந்த திருவிழா வழியை பார்க்குற மாதிரி அந்த சின்ன சின்ன வயசில் வந்ததுக்கு சில விஷயம் நிறைய இடத்துல பார்க்கல. அதாவது அந்த போட்டை அந்த கற்பூரம் கொளுத்தி விடுற போட்டெல்லாம் கன வருஷத்துக்கு பிறகு காண்றேன் நான்.
இதுல தான் சைனீஸ் ஃபிஷிங் நெட்னு சொல்றது. அதுல
அடிச்சு விடுறான் நாலஞ்சு கூகுள் பண்ணி வந்த மாதிரி.
அதாவது என்ன செய்யும்னா அது அப்படியே உள்ள போகுமாம். அதுக்கு பிறகு இழுக்க அப்படியே மேல துலாக்குனர செட்டப். அதை இவன் தான் சொன்னது. ஓனர் வீடியோ எந்த கருத்து வருது. மீன் பிடிக்கிறாங்க தூண்டில். தம்பி நிறைய வீடியோ எடுத்து வைப்பா, நிறைய வீடியோ எடுத்து வைப்பா. Channel channel video editor cameraman அதுல இருந்து விலகலாம் இருக்கீங்க.
என்ன சொல்லுது வாங்க?
நான் முதல் சொன்ன மாதிரி இந்த இடம் முழுக்கவே நிறைய கடைகள் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். சரி, நிறைய டூரிஸ்ட்டும் வந்திருந்தவே. அப்போ இந்த இடம் முழுக்க அப்படியே நிறைய கடைகள் இருக்கா, ஒரே ஓட்டம் போய் கொண்டு தான் இருக்கு. இதில் இதுவும் வந்து நம்ம காட்ட மறந்துனா, இது பழங்காலத்தில் அந்த கப்பல்களில் பாவிக்கப்பட்ட பாய்லர் அண்டு பாய்லர் பாய்லர் என்று சொல்லி இதில் வச்சிருந்தாங்க. அங்கால நங்கூரம் இருந்தது. அது முதல் பார்த்துருப்பீங்க.
என்ன வேணும்? Butterscotch, strawberry, jackfruit. Jackfruit நம்ம
கன தூரம் நடந்தாங்களா, அது அந்த ஸ்டார்ட்லேயே இருந்து இங்கே மட்டும் கணக்க தூரம் போகுது. அப்படியே போய் கொண்டிருக்குது அந்த தொங்கல் வரைக்கும். அது தொங்கல் வரைக்கும் தான். அதுக்கு அங்கால பெருசாக ஒன்றும் இல்லை. அங்கால போனால் அந்த கடற்கரை ஃபுல்லாகவே அந்த கரையாலேயே போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர்ற மாதிரி தான். இடைக்குள்ள ஒரு பெரிய பங்களா இருக்குது. இது நாங்கள் என்னென்னு பார்க்கல. இப்போ தங்குற மாதிரி ஏதாவது செட்டப் இருக்கா என்ன மாதிரி. இப்போ கோல் கோல் ஃபோர்ட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இதே மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்குது, அந்த நீங்கள் தங்கலாம் அங்கேயே. ஸோ இது அந்த மாதிரி செட்டப் என்னென்னு நாங்கள் பார்க்கல. நாங்கள் இதுக்குள்ளே அப்படியே சுற்றிட்டு அங்கால வலிக்கிட்டோம்.
இதுதான் இதுதான் எங்களோட அடித்தொங்கல். அதாவது நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்து அந்த கடைசியாக இந்த இடத்துல தான் முடியுது இந்த இடம். அந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட் ஏரியா வந்து, அது சைனீஸ் ஃபிஷிங் நெட் தான் இந்த மொத்த ஏரியாவுக்கும் அந்த பேர் வச்சுக்கிறாங்க. அங்கே அப்படியே முடிச்சுட்டு அங்கேயே பக்கத்தில் சாப்பாடு கடை இருந்தது, போய் சாப்பிட்டோம். பிரியாணியோடனா வெள்ளை கலரில் வந்தது. இப்போ விஜே சித்து vlogs பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த வெள்ளை கலர்லாம் பிரியாணி வாங்கினேன். அப்போ அந்த ஆனால் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருந்தது. ஓகே, அதால் ஃப அது நல்ல ஆகலும். இப்போ எங்கட பிரியாணி அந்த உரைப்பு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஒரு ஓரளவு ஓகே என்று சொல்லலாம். ஆனால் கனவா கறியும் மற்ற ரெட் ஸ்னாப்பர் மீன் சொல்லியிருந்தாங்க. அது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னோம் ஒரு மீன். அந்த ஒரு மீன், ஒரு பெரிய மீனை ஒரு பக்கத்தை தனியாக வெட்டி பொரித்து மற்ற கீழ் பக்கத்தை வாழை இலையில சுற்றி அந்த பொளிச்சது மாதிரி செஞ்சது. எனக்குண்டா சாப்பாடு வந்து இப்போ நான் சென்னையில் சாப்பிட்ட மற்ற சாப்பாடுகளோட இது நல்லா இருந்தது. ஆனால் அந்த கனவா கறி தான் கொஞ்சம் தண்ணி தன்மையாக ஒரு மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்லேயே இருந்தது.